ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அரிய தமிழ் பாடப்புத்தகம் தான் பார்க்க போகிறோம். இது எப்போ வெளியானதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு வெளியான தமிழ் பாடநூல், முதலாம் வகுப்புக்கான தமிழ் பாடநூல் தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ படிக்கிற முதலாம் வகுப்பு தமிழ் பாடநூலுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு வெளியான தமிழ் பாடநூலுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். தமிழ்நாட்டு அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் வெளியிட்டிருக்காங்க. இப்போ நம்ம முதலாம் வகுப்பு தமிழ் புத்தகம் மூணு பருவம் படிக்கும். அப்போ வந்து ஒரே புக்கு தான். இதில் எத்தனை பாடங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பாடங்கள் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு பாடத்துல என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன பாடம்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு அட்டை படம் பார்த்துடலாம். தமிழ் பாடநூல் முதலாம் வகுப்பு. அதில் வந்து அட்டை படமாக நமக்கு வந்து ஒரு தாமரை படம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து தமிழ்நாட்டு அரசாங்க வெளியீடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு பாடப்புத்தகம் வந்து தமிழ்நாடு பாடநூல் கழகம் வெளியீடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஒரு கவர்மெண்ட் முத்திரை கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழ் பாடநூல் முதலாம் வகுப்பு புதிய பாடத்திட்டத்தின்படி இயற்றப்பட்டது. தமிழ்நாட்டு அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. அடுத்து நமக்கு வந்து தேசிய கீதம் கொடுத்துருக்காங்க. ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய தேசிய கீதம். அடுத்து தேசிய கீதத்துடைய பொருள் கொடுத்துருக்காங்க. அடுத்து கடவுள் வணக்கம். அப்போது உள்ள கடவுள் வணக்கம் என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா, தேவே உன்னை போற்றிடுவேன், தினமும் என்னை காத்திடுவாய், நாவால் உன்னை நான் பாட நல்ல தமிழை தந்திடுவாய். இது யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா மேவி வேணுகோபால பிள்ளை எழுதிய ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பாடத்திற்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி படம் பார்த்து பேரை சொல் அப்படின்னு சொல்லி படங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த படத்தை பார்த்து பேர் சொல்கிற மாதிரி படங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன படங்கள்லாம் போய் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இதில் வந்து இந்த உரல், இதில் வந்து நிறைய குழந்தைகள் வந்து பார்த்துருக்கவே மாட்டாங்க. அடுத்து படம் பார்த்து பேரை சொல். இதில் வந்து காந்தி படமும் ஒரு படம் கொடுத்துருக்காங்க தலைவர்களுடைய படத்தில். அடுத்து படம் பார்த்து கதை சொல். நம்ம காக்கா கதை, இந்த காக்கா கல் எடுத்து படம்ல அந்த கதை கொடுத்துருக்காங்க. அடுத்து படம் பார்த்து கதை சொல், இந்த நரி கதை. அடுத்தும் படம் பார்த்து கதை சொல். நான் வந்து நமக்கு பாடம் ஆரம்பிக்கல. முதல் படமாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நாற்பத்தி ரெண்டு பாடங்கள் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு பாடங்களில் என்னென்ன இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, முதல் வகுப்புக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். பாடம் ஒன்று உயிர் எழுத்துக்கள். ஆ வரிசையில் வந்து அணில். அடுத்து ஆ ஆணை. ஆணையில் பாருங்கள் அந்த நை, இப்போ உள்ள நைக்கும் அப்போ உள்ள நைக்கும் வித்தியாசம் என்னென்னா அதெல்லாம் வந்து இப்போ வந்து திருத்தம் செய்யப்பட்டிருக்கு. இப்போ வந்து முன்ன முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு காலகட்டத்தில் இந்த மாதிரி தான் நை எழுதுனாங்க. இலைக்கு வர லை, எல்லா எழுத்துக்கள்லாம் வந்து கண்டி வித்தியாசங்கள் நிறையா இருக்கும். அடுத்து பாடம் இரண்டு வந்து பாடல் அம்மா இங்கே வா வா பாட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம படிக்கிற பாட்டு அதே பாட்டு தான். அடுத்து பாடம் மூன்று மெய்யெழுத்துக்கள்.
அடுத்து உயிர் எழுத்துக்கள். பாடம் நான்கு வந்து உயிர்மெய் எழுத்துக்கள், இக்கு கூட்டலா க, அதை வச்சு கொஞ்சம் வார்த்தைகள். பாடம் ஐந்து இக்கு கூட்டல் ஆ கா. அடுத்து இக்கு கூட்டல் இ, இக்கு கூட்டல் உ கு, அந்த வரிசை தொடர்புடைய சொற்கள். இக்கு கூட்டல் உ கு. பாடம் பத்து, பாடம் பதினொன்று. இதில் இக்குங்கிறது என்னதுன்னா மெய் எழுத்து, ஏங்கிறது உயிர் எழுத்து, ரெண்டும் சேர்ந்து உயிர் மெய் எழுத்து கே அப்படின்னு ஒரு எழுத்து பிறக்குது. இந்த அடிப்படையில் தான் நமக்கு வந்து ஆ முதல் அவ் வரையிலான வார்த்தைகள் வைத்து நமக்கு பாடங்கள் கொடுத்துருக்காங்க. பன்னிரெண்டாவது பாடம் பார்த்தாச்சு. அடுத்து பதிமூணு ஐ வருஷ ஐ வரிசை சொற்கள். பதினான்கு பாடம் பதினைந்து, பாடம் பதினாறு, பாடம் பதினேழு, பாடம் பதினேழு என்ன கொடுக்காங்க? படத்தின் பெயரையும் சேர்த்து படி. வாழை மரம் தள்ளும், நீரில் மீன்கள் வந்து நீந்தும், மண் குடம் வந்து உடையும், அப்படி சேர்த்து படிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடம் பதினெட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வெள்ளை பசு, தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு, அந்த பாடல் கொடுத்துருக்காங்க. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதிய பாடல். அடுத்து பாடம் பத்தொன்பது வந்து இனவெழுத்து சொற்கள். தங்கம், தங்கத்துக்கான இன எழுத்து பாரு. இங்கு க, பஞ்சம், இஞ்சி ச, சுண்டல், இன் ட அப்படிங்கிறது இன எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம், இது ஒன்றாம் முதல் புத்தகத்துலேயே அப்பயே இருந்திருக்கு. அடுத்து வல்லினம் மெல்லினம், அதை பற்றிய தகவல் இருக்குது. பாடம் இருபது வடமொழி எழுத்துக்கள். முதலாம் வகுப்பு புத்தகத்திலே நிறைய தகவல் கொடுத்துருக்காங்க நமக்கு. ரோஜா பூ, இதில் வடமொழி எழுத்துக்கள் உள்ள வார்த்தைகளாக கொடுத்துருக்காங்க. பிறந்த வருஷம் ச, மேச மாதம், கம்பி நகரம். அடுத்து பாடம் இருபத்தி ஒன்று நிலாவா, நிலா நிலா ஓடிவா பாடல் கொடுத்துருக்காங்க. அடுத்து காக்காவா. பாடம் முப்பத்தி ரெண்டு இல்லை பாடம் இருபத்தி ரெண்டு உறுப்புகள், உடல் உறுப்புகள் பற்றி வந்துருச்சு. பாடம் இருபத்தி மூன்றில் ஒருமை பன்மை, இதை பற்றி கொடுத்துருக்காங்க. பாடம் இருபத்தி நான்கில் எண்கள், அடிப்படையான இலக்கணங்கள் எல்லாமே ஒன்றாவது புத்தகத்தில் வந்துருச்சு. ஒரு நாய் இரு பூனை என்பன போல படங்களின் பெயரை எண்ணு பேரோடு சேர்த்து எழுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
கீழே படங்கள் கொடுத்துருக்காங்க. பாடம் இருபத்தைந்து எண் எண்கள். ஒன்று யாருக்கும் தலை ஒன்று அப்படி படிப்போம்ல, அதான். இரண்டு இரண்டு முகத்தில் கண் இரண்டு, மூன்று முக்காலிக்கு கால் மூன்று, அந்த பாடல் கொடுத்துருக்காங்க. பாடம் இருபத்தி ஆறு அடுக்கு தொடர்கள். அவரைக்காய் கொத்து கொத்தாய் காய்க்கும், கொத்து கொத்தாய்ங்கிறது அடுக்கு தொடர். வாழைக்காய் வந்து சீப்பு சீப்பாய் காய்க்கும், சாறை சாறையாக, மந்தை மந்தையாக, கூட்டம் கூட்டமாக, இதெல்லாம் அடுக்கு தொடர் வார்த்தைகளை கொண்டு நமக்கு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாடம் இருபத்தி ஏழு எங்கள் பள்ளி ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. பாடம் இருபத்தி எட்டு லட்டு பாடல். பாடல் வந்து நிறையா இருக்க பொழுது உள்ள புத்தகத்தில். அடுத்து ஒலிகள். குதிரை கனைக்கும், நாய் குரைக்கும், நரி ஊளையிடும், பன்றி உருமும், கோழி கொக்கரிக்கும். அடுத்து அதோட சவுண்ட் கொடுத்துருக்காங்க. எலி கீச்சிடும், குயில் கூவும், யானை வந்து பிளிரும். இதில் வந்து சிங்கம் வந்து இப்போ முழங்கம் இருக்கும், இப்போ முன்னாடி வந்து கர்ஜிக்கும் அப்படின்னு இருக்காங்க. அடுத்து பாடம் முப்பது வந்து நத்தை. நத்தை வந்து நத்தையை பற்றி ஒரு பாட்டு, அருமையான பாட்டு. நத்தையாரே நத்தையாரே அத்தை வீடு பயணமோ அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் கூட நம்ம இப்போ குழந்தைகளுக்கு எந்த பாடல் வேணாலும் சொல்லிக் கொடுக்கலாம், இந்த பாடலை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாடம் முப்பத்தி ஒன்று காய்கள். தேங்காய், பூசணிக்காய், சுரக்காய், வெண்டைக்காய், கத்தரிக்காய். உனக்கு தெரிந்த சில காய்கறிகளின் பெயர்களை எழுது, அதுக்கான பயிற்சி கொடுத்துருக்காங்க. பாடம் முப்பத்தி ரெண்டு பழங்கள். பழங்கள் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாடம் முப்பத்தி மூணு பூக்கள். பூக்களை பற்றி கொடுத்துருக்காங்க. எல்லா பூக்களும் உள்ளே வருது. சாமந்தி பூ, மல்லிகைப்பூ, உனக்கு தெரிந்த சில பூக்களை சொல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பூக்கள் படங்கள் கொடுத்துருக்காங்க. இது கலர்களில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாடம் முப்பத்தி நான்கு ஐந்து நிறங்கள். நிறங்கள் எல்லாமே வந்துருச்சு. வெண்மை, கருமை, பசுமை, மஞ்சள், சிவப்பு, இவை ஐந்து நிறங்கள். அடுத்து பயிற்சி, அதுக்கான பயிற்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து தோசை தோசையம்மா தோசை பாட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாடம் முப்பத்தி ஆறு வினாவும் விடையும் அப்படின்னு ஒரு புதுசாக வினாவும் விடையும் ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பூ பூ என்ன பூ, வாழைப்பூ என்ன வாழை. ஒரு குழந்தை வந்து இன்னொரு கொஸ்டின் இன்னொரு குழந்தைகிட்ட வந்து கொஷின் கேட்குற மாதிரி நமக்கு ஒரு பாட்டு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாடம் முப்பத்தி ஏழு இயற்கை பொருட்கள். அடிப்படையான இயற்கை பொருட்கள் நிலம், நீர், தீ, காற்று, சூரியன், சந்திரன், இதை பற்றியான பாடங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாடம் முப்பத்தி எட்டு கைவீசம்மா கைவீசு பாடல். அடுத்து பாடம் முப்பத்தி ஒம்போதில் வந்து ஆறு சுவைகள், இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு, சுவைகள் பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாடம் நாற்பது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கிளியே வா வா பாட்டு கொடுத்துருக்காங்க.
அடுத்து பதினொன்று பாடம் நாற்பத்தி ஒன்று காலப்பெயர்கள், கிழமைகள் பேரெல்லாம் கொடுத்துருக்காங்க. தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டு அது கொடுத்துருக்காங்க. பாடம் நாற்பத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பாடம் பாரத நாடு. பாரத நாடு நம் தாய் நாடு, இதற்கு இந்தியா என்பதும் பெயர். இந்த நாட்டில் வாழ்பவர் இந்தியர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பயிற்சி. அடுத்து ஆத்திச்சூடி, ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடி. மொத்தம் எத்தனை லைன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது லைன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒரு பத்து லைன் தான் படிப்போம், இப்போ ஐம்பது லைன் படிக்க வேண்டியிருந்தது. அடுத்து சொல் அகராதி கீழே கொடுத்துருக்காங்க. அகவும் ஆடி இந்த மாதிரி ஆ வரிசை, ஆ வரிசை, ஈ வரிசை, ஈ வரிசை, ஊ வரிசை அந்த மாதிரி சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க தொகுத்து. அவ்வளோதான் ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் ஃபுல்லாக பார்த்தாச்சு. இந்த பாடப்புத்தகம் வந்து இப்போ படிக்கிற பாடப்புத்தகத்துக்கும் முன்னாடி உள்ள பாடப்புத்தகத்துக்கும் என்னென்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்தாச்சு. முதலாம் வகுப்பு குழந்தைகள் நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிற மாதிரி நிறையா தகவல்கள் நிறையா எல்லாமே கொடுத்துருக்காங்க புக்கில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. நம்ம சேனலில் வர வீடியோக்களை இங்கே தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நன்றி.